பாதுகாப்பு நெறிமுறைகள் இல்லாத கரும்பு ஆலைகளில் விபத்து நடந்தாலோ அல்லது தீடிரென்று நோயுற்றாலோ அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது சுவார் இன மக்களுக்கு மிகவும் சிரமமானது. பழுதான வண்டிகள் மற்றும் கழுதைகள் தான் பயன்படுத்தப்பட்டன. ஆறுகளை கடக்கும்போது ஒருவரின் முதுகில் ஏறிச் செல்ல வேண்டிய சூழல்கள் அதிகம். இதனால் மருத்துவமனையை அடையும் நேரம் அதிகரிக்கும், காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் குறையும். ஒரு நாள் கரும்பு ஆலையில் வேலை செய்யும் போது முன்னங்கை சிதைக்கப்பட்ட ஒரு இளைஞன் த்ரொன்காத்தியின் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறான். தசை அழுகியதால் சிதைக்கப்பட்ட இடத்தில் புழுக்கள் இருந்தன. அவசர நிலையை உணர்ந்து உடனே த்ரொன்காத்தி முன்னங்கையை அகற்றி அந்த இளைஞனின் உயிரை காப்பாற்றினார். இதுபோன்ற சூழல்களில் துணிவும் தியாகமும் அதிகம் தேவை. த்ரொன்காத்தியிடம் அவைகள் நிறைய இருந்தன. இதே சூழல் இளம் பெண்களுக்கு நிகழ்ந்தால் நிலைமை இன்னும் மோசமாக இருக்கும். பழங்குடி கலாச்சாரத்தில் அத்தகைய பெண்கள் வேலைக்கும் திருமணத்திற்கும் தகுதியற்றவர்கள் என கருதி இறக்க விட்டுவிடுவார்கள். அது ஒரு மரண தண்டனையே. அத்தகைய நிலையிலும் மிகுந்த பொறுமையுடனும் நுண்ணறிவுடனும் த்ரொன்காத்தி இளம் பெண்களின் உயிரை காப்பாற்றியிருக்கிறார். மற்றொரு நாள் டாமியானோ என்ற இளைஞன் தன் இடுப்பில் கூர்மையான அரிவாளை வைத்துக்கொண்டு பழங்களை தேடி ஒரு பெரிய மரத்தில் ஏறுகின்றான். திடீரென ஏற்பட்ட ஒரு அசைவின் காரணமாக அவன் தரையில் தூக்கி வீசப்பட்டான். கத்தி காதினை வெட்டியதால் தடுக்க முடியாத இரத்த வெள்ளத்தில் கிடக்கின்றான். அருகிலிருந்த அவனது நண்பன் தனது சட்டையால் இரத்தத்தை நிறுத்த முயற்சி செய்தவாறு வீட்டுக்கு கொண்டு செல்கின்றான். டாமியானோவின் அம்மா த்ரொன்காத்திடம் கொண்டு செல்வதை விட வேறு வழியில்லை என்று சொல்லி அங்கு அழைத்துச் செல்கிறார். அழுது புலம்பும் டாமியானோவின் அம்மாவை பார்த்து த்ரொன்காத்தி, பெண்ணே, ஏன் கலங்கி விரக்தி அடைகிறாய்? உனது மகன் குணமடைவான். அன்னை மரியாள் முன்பு இருந்ததை விட காதினை சிறப்பாக குணப்படுத்துவார் என்பதை நீ காண்பாய் என்றார். ஏற்கனவே உயிரற்றதாக இருந்தவற்றை ஒன்றிணைத்து பொறுமையுடனும் அன்புடனும் த்ரொன்காத்தி நுட்பமான சிகிச்சையை செய்கின்றார். பத்து நாட்களுக்கு பிறகு டாமியானோ முழுமையாக குணமடைகின்றார். அன்பு இளைஞர்களே, பல்வேறு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் தொடர் துன்பத்தால் துவண்டு போயிருக்கின்றவர்களுக்கும் இயற்கை செயற்கை விபத்துக்களால் விரக்தியில் வாடுகின்றவர்களுக்கும் உடனிருந்தும் ஆறுதலான வார்த்தைகளால் ஊக்கமளித்தும் தீர்வுக்கான தொடர்புகளை உருவாக்கி தந்தும் உதவி செய்ய முயலுங்கள். உறவுகள் உன்னதமடையும்.